எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே கடவுளை கும்பிடுறோம். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா, சரிதானே? ஆனா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இந்த வழிபாட்டோட உண்மையான அல்டிமேட் கோல் என்னவா இருக்கும்னு? இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து சில ரொம்ப ஆழமான ஸ்லோகங்களை எடுத்து இந்த கேள்விக்கான பதிலை தேட போறோம்.
அப்போ முதல் கேள்வி இதுதான், நம்ம எதுக்காக வழிபாடு பண்றோம்? அதுக்கு பின்னால இருக்கிற உண்மையான காரணம் என்ன? வாங்க, பாகவதம் இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
நம்மளோட முதல் பகுதி விடுதலையின் பாதை. அதாவது இந்த பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுபடணும்னு ஆசைப்படுறவங்க எந்த வழியில போறாங்க, பாகவதம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து முதல் காண்டம் 2வது அத்தியாயம் 26வது ஸ்லோகம். இது விடுதலையை தேடுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு ரொம்ப அழகா சொல்லுது. முதல்ல அந்த ஸ்லோகத்தை கேளுங்க. முமூக்ஷவோ கோர ரூபான் ஹித்வா பூதபதி நதா நாராயண கலா சாந்தா பஜந்தி ஹ்யனசூயவஹா.
கேட்டீங்கல்ல, இந்த ஸ்லோகம் சொல்ற விஷயம் ரொம்ப ஆழமானது. அதாவது உண்மையிலேயே பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க அவங்க மனசுல பொறாமைன்ற விஷயமே இருக்காது. அவங்க எல்லாரையுமே மதிப்பாங்க. அது மட்டும் இல்ல, கோரமான உக்ரமான தெய்வ வடிவங்களை அவங்க வழிபட மாட்டாங்க. அதுக்கு பதிலா பகவான் நாராயணனோட சாந்தமான ஆனந்தம் தரக்கூடிய வடிவங்களை மட்டும்தான் அவங்க வழிபடுவாங்க.
சோ இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதுதான் விஷ்ணு தத்துவம். அப்படின்னா என்னன்னா, பகவானோட முழுமையான சர்வசக்தி வாய்ந்த அம்சங்கள். இப்போ தேவர்கள் எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அவங்க பகவானோட சேவகர்கள் மாதிரி. அதனாலதான் உண்மையான விடுதலையை விரும்புறவங்க நேரடியா அந்த முழுமுதற் கடவுளான விஷ்ணு தத்துவங்களை, அதாவது பகவானோட அம்சங்களை வழிபடுறாங்க.
சரி, விடுதலை வேணும்னு நினைக்கிறவங்களோட பாதைய பார்த்தோம். இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா உலக ஆசைகளுக்காக வழிபாடு பண்றவங்க எந்த வழியில போறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி, இப்போ அடுத்த ஸ்லோகத்துக்கு வருவோம். இது 27வது ஸ்லோகம். இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கு அப்படியே நேர்மாறான ஒரு வழிபாட்டு முறையை பத்தி இது சொல்லுது. முதல்ல ஸ்லோகத்தை கேட்போம். ரஜஸ்தம பிரகிருத்தயः சமஷீலா பஜந்தி வை பித்ருபூத பிரஜேஷாதீன் ஸ்ரீயைஸ்வர்ய பிரஜேப்சவஹ.
இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, சில பேர் ரஜோ குணத்துல, அதாவது தீராத ஆசை, வேகம், இந்த மாதிரி குணத்தோட இருப்பாங்க. இன்னும் சிலர் தமோ குணத்துல, அதாவது அறியாமையில இருப்பாங்க. இவங்க எதுக்காக வழிபடுறாங்க தெரியுமா? செல்வம், நல்ல மனைவி அல்லது கணவன், அதிகாரம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி உலக விஷயங்களுக்காகத்தான். இந்த தற்காலிகமான பலன்களுக்காக அவங்க முன்னோர்களையும் மற்ற தேவர்களையும் வழிபடுறாங்க.
இப்ப பாருங்க, ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் எவ்ளோ தெளிவா தெரியுதுன்னு. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க விஷ்ணுவை வழிபடுறாங்க. எதுக்கு? நிரந்தரமான விடுதலைக்காக. ஆனா ரஜோ தமோ குணத்துல இருக்கிறவங்களோ தேவர்களை வழிபடுறாங்க. எதுக்கு? தற்காலிகமான பொருள் ஆதாயங்களுக்காக. ஒன்னு அல்டிமேட் கோலை நோக்கி போகுது, இன்னொன்னு டெம்பரவரி பெனிஃபிட்ஸ்ல மாட்டிக்குது.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த மாதிரி வேற வேற பாதைகள்ல போனாலும் எல்லாத்துக்கும் ஒரு பொதுமான இறுதி இலக்குன்னு ஏதாவது இருக்கா? வாங்க, பாகவதம் இதுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். அடுத்த ரெண்டு ஸ்லோகங்கள், அதாவது 28வது மற்றும் 29வது ஸ்லோகங்கள், இந்த எல்லா பாதைகளையும் பத்தி பேசிட்டு கடைசியா எல்லா வேத ஞானத்தோட உச்சக்கட்ட முடிவு என்னன்னு ஒரே வரியில சொல்ல போகுது. ரொம்ப கவனமா கேளுங்க. வாசுதேவ பரா வேதா வாசுதேவ பரா மகஹ வாசுதேவ பரா யோகா வாசுதேவ பரா கிரியாஹ வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபஹ வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவ பராகதிஹி.
இந்த ஸ்லோகங்களோட அர்த்தம் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். நீங்க வேதங்களை படிங்க, பெரிய பெரிய யாகங்கள் செய்யுங்க, இல்ல யோகாசனம் பண்ணுங்க, ஏன் எவ்வளோ பெரிய தவம் வேணும்னாலும் பண்ணுங்க. நீங்க பண்ற எந்த ஒரு ஆன்மீக செயலா இருந்தாலும் சரி, அது அத்தனையோட ஒரே நோக்கம் அந்த முழுமுதற் கடவுளான வாசுதேவரை, அதாவது நம்ம ஸ்ரீகிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறது தான்.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, எல்லா வேத அறிவோட ஒரே நோக்கம், நம்ம வாழ்க்கையோட பரம லட்சியம் வாசுதேவன்னு சொல்லப்படுற ஸ்ரீகிருஷ்ணர் தான். வேறு எதுவும் இல்ல.
இந்த அற்புதமான ஞானத்தை உங்க கூட பகிர்ந்துகிட்டதுல எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த மாதிரி சனாதன தர்மத்தோட பொக்கிஷங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்களோட நோக்கம்.
இதுவரைக்கும் எங்க கூட இருந்து இந்த விளக்கத்தை கேட்டவங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சேனல் பேரு ஞானகோஷ். இது ஒரு மல்டிலிங்குவல் சேனல். இப்போதைக்கு ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி அப்புறம் தமிழ்ல ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்துக்கிறோம். சீக்கிரமாவே இன்னும் பல முக்கிய மொழிகளையும் சேர்க்க போறோம்.
எங்களோட மிஷன் என்னன்னா, சனாதன தர்மத்தோட காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை ரொம்ப எளிமையா, தெளிவா, அர்த்தமுள்ளதா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். எங்க சேனல்ல Srimad Bhagavatam, பகவத்கீதை, மகாபாரதம், லலிதா சகஸ்ரநாமம், தெய்வத்தின் குரல், மகாராஷ்டிர மகான்கள்னு பல விஷயங்களை பத்தி தினமும் விளக்கங்கள் வரும்.
எங்களோட இந்த முயற்சி உங்களுக்கு பயனுள்ளதா தோணுச்சுன்னா மறக்காம ஞானகோஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க தினமும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள், குடும்பத்தினர்னு எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணி இந்த தெய்வீக ஞானத்தை பரப்புங்க.
வாங்க, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சனாதன தர்மம் அப்படின்ற இந்த விளக்க பிரகாசமா எரிய வைப்போம். நன்றி.